அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் சகோதர சகோதரிகளே. ஒரு குருவுக்கும் ஒரு மாணவருக்கும் சீடருக்கும் இடையிலான உறவு எந்த மாதிரியானது அப்படின்னா, அதை பற்றி தான் கொஞ்சம் நான் இன்னைக்கு பேசலான்னு இருக்கிறேன். அந்த உறவு வந்து ஒரு ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையிலான உறவு மாதிரியானது அல்ல, அதையோட மேலானது. சிவனுக்கும் பார்வதிக்கும் இடையில இருந்த உறவு மாதிரியானது. அதாவது ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே இருந்த உறவு மாதிரியான ஒரு உறவு. அசிங்கமான பரிமாணத்தில் அல்ல, ஆழமான அழகான பரிமாணத்தில். சிவன்கிட்ட பார்வதி வந்து கேள்விகள் பல கேட்குறாங்க, அதுக்கு சிவன் பதில் சொல்கிறாரு. அதுக்கு பேர் தான் வந்து அந்த தந்திரா அப்படின்னு சொல்லப்படுகின்ற தத்துவம். அந்த மாதிரியானதான் குருவுக்கும் சீடருக்கும் இடையிலான உறவு. உதாரணமாக நான் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியை குறிப்பிட்டிருக்கேன். ஒரு சின்ன அட்டையில் வந்து அரபிக்கில் எழுதி அது மேலே ஒரு துணியை சிகப்பு கலரில், பச்சை கலரில், ப்ளூ கலர்லலாம் ஏதோ ஒரு கலரில் சுற்றி பின் பண்ணி கொடுப்பாங்க ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தரம். அது சில நெகட்டிவ் ஃபோர்ஸஸ்லேருந்து நமக்கு விடுதலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அது வந்து பொதுமக்களுக்காக, பொதுவாக அவங்கள பார்க்க வர்ற எல்லாருக்குமா கொடுக்குறது. ஹசரத் மாமா அவர்கள் எங்களுக்கும் கொடுத்தாங்க. கொடுக்கும்போது ஒன்று சொன்னாங்க, உங்களுக்கு இது தேவையில்லை, இருந்தாலும் நீங்கள் இதை வீட்டில் வச்சுங்க, உங்கள் அலமாரிக்குள்ளே பணம் வைக்கிற இடத்துல வைங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி நாங்களும் கொண்டு போய் வச்சுருக்கோம். ஒரு முறை அவங்க பார்க்க போகிறப்போ அவங்க சொன்னாங்க, நான் உங்கள்கிட்ட சொன்னேன், நீ ஏன் செய்யலைன்னு கேட்டாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, ஒன்றும் சொல்லவே இல்லையே, நான் எப்படி செய்யாமல் இருந்தேன். உனக்கு கொடுத்த அந்த பட்டை அப்படிங்கிற அந்த அந்த இஸ்மு, அந்த மந்திரத்தை வந்து லேமினேட் பண்ணி பாக்கெட்டில் வச்சுக்க சொன்னேனே அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியான தகவலாக இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கனவு வந்தது எனக்கு. நான் ஆம்பூரில் பேராசிரியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஹசரத் மாமா நான் ஊரில் இருந்தாங்க, அங்கே தான் இருப்பாங்க பெரும்பாலும். ஒரு கனவுல இந்த மாதிரி அவங்க சொன்னது, அப்படி சொன்ன மாதிரி கனவு வந்தது. அந்த கனவு தானேன்னு அதை நான் பெருசாக எடுத்துக்கலை.
இது இது விஷயத்தை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். பட் இங்கே குரு சீடர் உறவுனா என்ன அப்படிங்க விளக்குறதுக்காக இந்த உதாரணத்தை மறுபடியும் நான் இங்கே சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் தான் வந்து டிஸ்டன்ஸ் முக்கியம் இல்லை, குருவுக்கும் சீடருக்கும் நேரில் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அவங்க கேட்டாங்க, என் மனசு வேற உன் மனசு வேறையான்னு நினைக்கிறியான்னு சொல்லி. அப்போ இரண்டு மனங்களும் ஒன்று கலந்தது வந்து ஏற்கனவே ஏறத்தாழ ஒரு கணவன் மனைவி இப்படி உறவு மாதிரியானது, ஒரு லவர்ஸ் மாதிரி, கொஞ்சம் ஹை லெவலில். உடல் ரீதியான உறவை பற்றி நான் பேச வரல, மன ரீதியான அளவில் ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் எவ்வளோ பொருத்தம் இருக்குமோ, ஒரு காதலனுக்கும் காதலிக்கும் எவ்வளோ மனப்பொருத்தம் இருக்குமோ, அந்த மாதிரியான ஒரு உறவு. அப்போ ஒரு கணவன் வந்து மனைவிக்கு வந்து ஒரு குழந்தைய கொடுப்பான். அந்த உறவுல கொடுத்த பிறகு அந்த மனைவி என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த குழந்தைய வந்து வயிற்றுல வளர்க்கணும் இல்லையா? இதுதான் வந்து தந்திரா மாதிரியான ஒரு உறவு. சிவன்கிட்ட பார்வதி தேவி வந்து பல கேள்விகள் கேட்குறாங்க. அதுக்கு சிவன் பதில் சொல்லிட்டே இருக்காரு. அது வந்து தந்திரான்னு சொல்லப்படுது. அப்போ சிவனுக்கும் பார்வதிக்கும் உள்ள உறவு என்ன? கணவன் மனைவிக்கு உள்ள உறவு, அது நெருக்கமான உறவு. அப்போ சிவன் கொடுக்கறது பார்வதிக்கு போய் சேரணும், பார்வதி வயிற்றுல அது வளரணும் இல்லையா? அந்த மாதிரி தந்திரா மாதிரி ஒரு கருத்து குருவால் சீடருக்கு சொல்லப்பட்டால் அந்த கருத்து உள்ளே போய் இறங்கி அது வளரணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். பேசும்போது மக்களுடைய கண்ணை பார்த்து பேசணும் அப்படின்னு ஹஜ்ரத் மாமா சொல்லியிருக்காங்க. நாங்களும் பொதுவாக பேசும்போது கண்ணை பார்த்து தான் பேசுவோம். யாரை யார்கிட்ட பேசுகிறோமோ அவங்க கண்ணை பார்த்து பேசுவோம். கண்ணை முறைக்கிற மாதிரி இல்லை, அவங்களுக்கே தெரியாத அளவுக்கு நம்ம அவங்க கண்ணை பார்த்துக்கிட்டு தான் பேசுவோம். அப்போ தான் நம்ம சொல்கிற கருத்து அவங்க மனசுக்குள்ளே போய் ஆழமாக இறங்கும். சரி, அவங்க கண்ணை நம்ம பண்ண பார்க்கவே இல்லை, அப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற பிரச்சனை வந்தப்போ அதுக்கு ஒரு சொல்யூஷனை நானே கண்டுபிடிச்சேன். அதுதான் அடுத்த லெவலுக்கு அந்த பயிற்சியை கொண்டு போகிறது.
குரு வந்து ஒரு பயிற்சியை கொடுத்துருக்காரு, இந்த சுச்சுவேஷனில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படி தான் முயற்சி பண்ணுறோம். அந்த சுச்சுவேஷன் வேறு மாதிரி இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது? கண்ணை பார்த்து பேசணுங்கிறாரு, கண்ணை அவர் பார்க்கவே மாட்டுறாரு. அப்போ எப்படி பேசுறது? அவர்கிட்ட பேசாமல் இருக்கிறதா? அப்படி இல்லை. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஒரு வழி கண்டுபிடிச்சேன். அது என்ன அப்படின்னா, கற்பனையில் அவர் கண்ணை பார்த்து பேசுறது அது சாத்தியம் இல்லையா? கற்பனை, அவர் உருவத்தை கற்பனை பண்ணிட்டு கண்ணை பார்த்து நம்ம பேசலாம், அது சாத்தியம். அது அந்த மாதிரி பண்ணேன். இதுதான் வந்து தந்திரால கூட சிவன் பார்வதிக்கு இடையில உள்ள கான்வர்சேஷனில் நடக்கக்கூடிய விஷயமா இருக்குன்னு ஓஷோ ஒரு அழகான ஒரு ஸ்பீச்சில் வந்து விளக்குறார். அப்போ நமக்கு இங்கே என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முக்கியமாக கற்பனை அப்படிங்கிறது மனித வாழ்க்கையில் எவ்வளோ அவசியம், நம்முடைய வெற்றிக்கு அது எந்த அளவுக்கு துணை போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னேன். அப்போ நேரில் வாய்ப்பு இருந்தால் நேரில் அந்த பயிற்சியை பயன்படுத்தணும். நேரில் அந்த வாய்ப்பு இல்லைன்னா கற்பனையில் அந்த கா காட்சியை கொண்டு வந்து நாம் அந்த காட்சி மூலமாக நம்முடைய விஷயங்களை எடுத்துரைக்கணும். இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் வேறு சில விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.